உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் முதல் வாரம் புதன், நச்சு உறவுகள். மனிதன் என்பவன் உறவுகளின் மூட்டை என்கிறார் ரால்ஃப் வால்டோ எமர்சன் அவர்கள். நாம் ஒவ்வொருவரும் பல உறவுகளை பெற்றிருக்கிறோம். உறவில்லா மனிதன் எவரும் இல்லர். ஏதோ ஒரு வகையில் அனைவருமே ஒருவர் மற்றவரோடு உறவு என்ற பிணைப்பால் இணைந்திருக்கிறோம். உறவு, ரிலேஷன் என்பது ரிலேஷியோ என்ற லத்தீன் வார்த்தையிலிருந்து கனெக்ஷன், இணைப்பு என்ற பொருளில் வருகிறது. எனவே மனித உறவை ஒரு மனிதன் மற்றொரு மனிதனோடு கொள்கின்ற இணைப்பாக அல்லது தொடர்பாக பொருள் கொள்கிறோம். மாணவ மாணவியர் சமூக வலைத்தளங்களின் வழியாக பருவ ஈர்ப்பு என்ற வலையில் சிக்கி சின்ன பின்னமாகின்றனர். புது உறவு போலியாக பூத்ததும் பல ஆண்டுகளாக பழகிய நண்பர்களை இழக்கின்றனர். இந்த போலி உறவுக்காக சண்டை போடுகின்றனர். பருவ வயதில் எதிர்பாலினத்தவரோடு ஏற்படுகின்ற ஈர்ப்பு யதார்த்தம் என்ற உண்மையை அறிந்தும் அறியாதவர்களாய் புதிய உறவே உன்னதம் என்ற கானல் நீரில் கரைந்து தங்களது அத்துணை உறவுகளையும் உதறிவிட்டு கல்வியில் தொய்வை தொற்றிக்கொண்டு வளர்ச்சியை வதைத்து தனிமையை தத்தெடுத்து தடம் புரண்டு தடுமாறுகிறார்கள் இன்றைய இளைஞர்கள். நச்சு உறவு, அதாவது தகாத உறவு என்பது தீங்கு விளைவிக்கக்கூடிய சூழ்ச்சி நிறைந்த மற்றும் உணர்வுகளை வருத்துகின்ற ஒன்றாகும்.
இது மன வளர்ச்சியை எதிர்மறையாக்குகின்ற இயல்பு கொண்டது. இதனால் ஒருவரது வாழ்வு துன்பங்களால் துவளும் தன்மையை பெறுகின்றது. எனவே நம்முடைய உறவு நிலையை சோதித்தறிந்து உறவில் இருக்கும் நச்சுத்தன்மைகளை இனம் கண்டு களைந்தெறிவோம். ஒன்று, ஆளுமை சிதைவு உறவுகள், நார்சிசிஸ்டிக் ரிலேஷன்ஷிப். இது ஒருவரது உறவில் இருக்கும் சுயநலத்தின் மிகுந்த உச்ச நிலையாகும். இப்பண்புகளை பெற்றுள்ளவர்கள் மற்றவர்களை மதிப்பதில்லை, அவர்களின் உணர்வுகளை அவமதிப்பர். தன்னை மட்டுமே மிக உயர்ந்தவராக எண்ணுவதும் அடுத்தவரை கீழ்த்தரமாக மதிப்பிடுவதும் அவர்களது இயல்பு. எனவே தனக்கு தேவையான அனைத்தையும் செய்யவே மற்றவர் இருக்கிறார் என்ற எண்ணம் தலை தூக்கி நிற்கும். இப்பண்பு உடையோர் முறையாக சீர்படுத்திக் கொள்ளவில்லை எனில் ஆளுமை சிதைவு, நார்சிசிஸ்டிக் பர்சனாலிட்டி டிஸார்டர் என்னும் மனநோய்க்கு உள்ளாகி துன்புறுவர். இரண்டு, இணை சார்ந்த உறவுகள், கோடிபெண்டன்ட் ரிலேஷன்ஷிப். உறவில் ஒருவர் மற்றவரை சார்ந்திருப்பது இயல்பு. ஆனால் இப்பண்புகளை உடையோர் அநீத அதீத சார்பு நிலையை ஏற்படுத்துபவர். இவ்வுறவில் ஒருவர் மற்றவரது எல்லைக்குள் ஒருவர் மற்றவரது எல்லைகள் மதிக்கப்படுவதில்லை. ஒருவர் மற்றவரை அளவிற்கதிகமாக சார்ந்திருக்க வேண்டுமென்ற அடிமை நிலையை செயற்கையாக உருவாக்கி அதில் இன்பம் காண்பர். இதனால் தங்கள் தனித்து விடப்படுவோம் என்ற தவறான பயம் உருவாக்கி அடுத்தவரை மகிழ்ச்சிப்படுத்தும் முயற்சி, பிளீசிங் டெண்டன்சி உருவாகும். இறுதியில் இப்பண்பு உடையோர் தாழ்வு மனப்பான்மையில் துன்புறுவர். மூன்று, தவறான உறவுகள், அபியூசிவ் ரிலேஷன்ஷிப்.
இப்பண்புகளை உடையோர் ஐந்து நிலைகளில் துன்புறுவர். உடல் அளவில் பிசிக்கல், வார்த்தை அளவில் வெர்பல், உணர்வு அளவில் இமோஷனல், பொருளாதார நிலையில் பினான்சியல் மற்றும் தவறான உறவுகளில் செக்ஸுவல் துன்புறுவர். நான்கு, நிலைத்தன்மையற்ற உறவுகள், கேஸ்லைட்டிங் ரிலேஷன்ஷிப். இன்றைய இளையோர் மொழியில் சொல்ல வேண்டுமெனில் உருட்டு என்பதே இவ்வுறவு நிலை. இது ஒரு மிக பெரும் உணர்வு சிதைவு. தங்களது உறவில் இருக்கும் உண்மைத்தன்மையை அப்படியே மாற்றி சொல்வது இப்பண்புடையோரின் இயல்பாகும். சுய லாபத்திற்காக எதையும் மறுப்பது, பொய் சொல்வது, உண்மையை மறைப்பது, கட்டுக்கதைகளை உருவாக்குவது, கலங்கடிப்பது, சார்பு நிலையை ஏற்படுத்துவது, உணர்வுகளையும் குணநலன்களையும் கொச்சைப்படுத்துவது போன்ற எதிர்மறையான செயல்பாடுகளால் துன்புறுவதும் துன்பப்படுவதும் இப்பண்புடையோரின் நிலையாகும். ஐந்து, கட்டுப்படுத்துதல், கண்ட்ரோலிங் ரிலேஷன்ஷிப். இன்றைய இளைஞர் பலரும் துன்புறும் ஒரு பண்பு இதுவே. மனித செயல்பாடுகளில் மூன்று முக்கிய அம்சங்களாக சிந்தனை, உணர்வு, குணம் ஆகிய அனைத்தையும் கட்டுப்படுத்துவதே இப்பண்பாகும். இதனால் ஒருவர் மற்றவரை அதிகமாக கண்காணிக்கும் நிலை உருவாகிறது. குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் மற்றும் ஏனைய உறவுகளோடு உள்ள உறவு நிலைகள் கட்டுப்படுத்தப்பட்டு குறுகிய உறவு வட்டத்திற்குள், அதாவது இருவர் மட்டுமே எனும் போலி இன்பம் காண்கின்ற நிலை ஏற்படுகிறது. இதனால் முடிவெடுக்கும் திறன் முடக்கப்படுகிறது, தனியுடைமை தலை தூக்குகின்றது, உணர்வுகள் உதாசீனப்படுத்தப்படுகிறது, பல நற்பண்புகள் நலிந்து முற்றிலும் விரக்தி அடையும் நிலை ஏற்படுகிறது. மேற்குறிப்பிட்டுள்ள ஐந்து வகையாக நச்சு உறவுகளின் பண்புகளில் சிலர் ஏதேனும் ஒரு பண்பிலே அல்ல, பல பண்புகளிலோ துன்புறும் வாய்ப்புகள் உண்டு. அப்படிப்பட்ட நிலையில் துன்புறுவதாக ஒருவர் உணர்ந்தால் அவர் என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, ஒருவர் மற்றவரோடு கொண்டுள்ள உறவிற்கான எல்லையை தெளிவாக்குதல். Make your others boundary clear. அதாவது நான் எந்த அளவிற்கு மற்றவரோடு பழகலாம் என்றும் மற்றவர் எந்த அளவிற்கு பழக அனுமதிக்கலாம் என்றும் ஒரு குறிப்பிட்ட தெளிவான எல்லையை உருவாக்குவது அவசியம். இரண்டு, முறையாக பயிற்சி பெற்ற ஆற்றுப்படுத்துனரை சந்தித்து வழிகாட்டுதலை பெறுதல். Seek the help from the professional. மூன்று, மாற்றத்தை விரும்பி ஏற்றல். Have willingness to change. பல நேரங்களில் நாம் தடம் புரண்டு செல்கிறோம் என்பதை உணர்ந்தும் அதிலிருந்து தப்பி செல்வதற்கான வழிகளை அறிந்தும் மாற்றத்தை கண்டு விலகி நிற்பதை தவிர்த்து அவ்மாற்றத்தை விரும்பி ஏற்பது காலத்தின் கட்டாயமாகும். ஒருவரது உறவில் ஆரோக்கியமான நிலை இருக்கிறது என்றால் அவ்விடத்தில் பல நேர்மறை பண்புகள் வெளிப்படும். ஒன்று, உரையாடலில் திறந்த, உண்மையான மற்றும் மதிப்பு நிறைந்த சொற்கள் இடம்பெறும். இரண்டு, ஒருவர் மற்றவர் மீது மதிப்பும் மரியாதையும் இருக்கும். மூன்று, நம்பகத்தன்மை நீடித்திருக்கும். நான்கு, கனவுகள் மெய்ப்பட மற்றும் இலக்குகளை அடைந்திட தேவையான உத்வேகமும் ஊக்கமளித்தலும் உடனிருப்பும் இருக்கும். நான்கு, ஏற்ற தாழ்வுகளற்ற சமநிலை தன்மை மதிக்கப்படும். ஐந்து, சவால்களை கண்டு பயந்து ஓடாமல் சந்திக்க தேவையான திறந்த மனநிலையும் இருக்கும். ஆறு, ஒருவர் மற்றவரின் சுதந்திரம் போற்றப்படும், பேணப்படும். ஏழு, ஒருவர் மற்றவர் மீதுள்ள மதிப்பு அதிகரிக்கும். எட்டு, உணர்வுகள் மதிக்கப்பட்டு அதிக நெருக்கம் ஏற்படும். ஒன்பது, மகிழ்ச்சியும் சகோதரத்துவமும் மன நிறைவும் இதனால் உறவு வட்டம் அதிகரிக்கும். நாளை சந்திப்போம்.